இந்த ஒரு வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு mahabharata serial பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களையே அறியாமல் உங்களுடைய கண் ஒரு டைம் ஆச்சு கலங்கியிருக்கும் கர்ணனுக்காக. அப்படியேப்பட்ட கர்ணன் போன ஜென்மத்தில் என்னவா இருந்தார்? கர்ணனுக்கு ஒவ்வொரு டைம் ஆபத்து வரும்போதெல்லாம் கர்ணனோட உயிரை பாதுகாக்கிறதுக்காக அவரோட உடம்புல ஒரு கவசம் உருவாகும். இந்த கவசம் கர்ணனுக்கு எப்படி கிடைச்சது இப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது கேகே இன்ஃபர்மேட்டிவ் சேனல். என்னோட பேர் மிஸ்டர் ஒயிட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mahabaratam அந்த ஒரு காலகட்டத்தில் கர்ணன் பிறக்கும் போதே சூரிய பகவானோட ஆசையில் பிறந்தனால கவசத்தோடு பிறந்திருப்பார். இந்த பிறவியில் கர்ணன் பட்ட கஷ்டங்கள், அசிங்கங்கள், கர்ணனுக்குள்ள நடந்த சூழ்ச்சிகள் இப்படின்ட்டு ஏராளம். இந்த பிறவியில் கர்ணன் ரொம்பவே நல்லவராக இருந்தனால ஈஸியாக கர்ணனை கொண்டுட்டு வந்திருப்பாங்க. இதெல்லாமே நடந்த அந்த ஒரு காலகட்டம் தான் துவாபர யுகம். கர்ணன் போன ஜென்மத்தில் எப்படி இருந்தார், கர்ணனுக்கு எப்படி இந்த ஒரு கவசம் கிடைச்சது அப்படின்றத எப்போ நம்ம பார்க்கலாம். துவாபர யுகத்துக்கு முன்னாடி தான் திரேதா யுகம். இந்த யுகத்தில் அசுரர்கள் எல்லாத்தையும் வந்து தேவர்கள் அடிமைப்படுத்தி வச்சுட்டு இருந்த அந்த ஒரு காலகட்டம். தேவர்கள்கிட்ட இருந்து அசுரர்களை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அசுரகுலத்தில் பிறந்த ஒரு சின்ன பையன் மட்டும் நினைக்கிறான். அந்த பையனோட பேர் தான் சகஸ்திரவன். இவனே கர்ணனோட முன்ஜென்மமாகும். அசுரகுலத்தில் பிறந்த இந்த சகஸ்திரவன் அதுக்கப்புறமா அசுரகுலத்தை தேவர்கள்கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக பிரம்மாவை நோக்கி கடுமையாக தவம் வந்துட்டு இருக்கான். இப்படியே பல்லாயிரம் வருடங்கள் தவத்திலே போயிருது. இருந்தாலும் பிரம்மா வந்து சகஸ்திரவனுக்கு காட்சி தரவே இல்லை. ஒரு யுகம் ஆனதுக்கப்புறமா பிரம்மா வந்து சகஸ்திரவனுக்கு காட்சி தராரு. அப்போ சகஸ்திரவன்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்ட்டு பிரம்மா கேட்குறாரு. அதுக்கு சகஸ்திரவன் எனக்கு சாவே இல்லாத ஒரு வரம் வேணும் அப்படின்ட்டு கொடுக்க கேட்குறாரு. இருந்தாலையும் அது வந்து பிரம்மாவால் கொடுக்க முடியாது அப்படின்றனால வேற ஒரு வரத்தை கேட்க சொல்லிடுறாரு. அதனால சகஸ்திரவன் பிரம்மா கிட்ட வேற ஒரு வரத்தை கேட்குறான். தேவர்கள்கிட்ட இருந்து அசுரகுலத்தை காப்பாற்றுறதுக்காக எனக்கு ஒரு கவசம் வேணும். இந்த கவசம் என்னோட உடம்புல இருக்கிற வரைக்கும் என்னோட உயிர் என்னை விட்டு போகவே கூடாது. என்னோட உயிருக்கு இந்த கவசம் பாதுகாப்பாக இருக்கணும். இந்த கவசம் ஆயிரம் கவசத்துக்கு ஈக்குவலாக இருக்கணும். ஒரு கவசம் உடஞ்சிச்சு அப்படின்னா இன்னொரு கவசம் உடனே வந்துடணும். ஆனால் அந்த ஒரு கவசத்தை யார் வந்து உடைக்கிறாங்களோ அவங்க வந்து இறந்து போயிடணும் அப்படின்ட்டு வரத்தை கேட்குறாரு. பிரம்மாவுக்கும் சகஸ்திரவன் கேட்ட அந்த ஒரு வரத்தை சகஸ்திரவனுக்கு கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு பிரம்மா வந்து சகஸ்திரவா, உன்னுடைய இந்த ஒரு கவசத்தை யாராலையும் உடைக்க முடியாது. அதாவது சிவனோட திருசூலமாக இருந்தாலும் சரி, விஷ்ணுவோடைய சுதர்சன சக்கரமாக இருந்தாலும் சரி, எதுலையும் உன்னுடைய இந்த ஒரு கவசத்தை உடைக்க முடியாது. அப்படி உடைக்கணும் அப்படின்னா உங்க கூட ஆயிரம் வருஷம் ஒருத்தர் போர் செஞ்சால் மட்டும்தான் உன்னுடைய ஒரு கவசத்தையே உடைக்க முடியும். இதை பாதியாக குறைக்கிறதுக்கு ஒரே வழி மட்டும்தான் இருக்குது. ஐநூறு வருஷம் உன் கூட போர் செய்யணும். அதே சமயத்தில் ஐநூறு வருஷம் என்னை நோக்கி யாகம் செஞ்சுட்டு இருக்கணும். இதை ஒருத்தர் செஞ்சால் மட்டும்தான் உன்னுடைய ஒரு கவசத்தையே உடைக்க முடியும். அப்படியே உடைக்கிறதுக்கு உனக்கு ஐநூறு வருஷம் அவங்களுக்கு ஐநூறு வருஷம் டைம் எடுக்கும் அப்படின்ட்டும் சொல்லிடுறாரு. இதை கேட்ட சகஸ்திரவன் உடனே வந்து அசுரர்கள் அசுரகுலத்தை காப்பாற்றுறதுக்காக தேவர்கள்கிட்ட போர் புரிகிறான். போர் புரிஞ்சு அசுரகுலத்தையும் காப்பாற்றிடுறான். தேவர்கள்கிட்ட அடிமையாக இருந்த எல்லாத்தையும் இவன் வந்து மீட்டுட்டு வந்துட்டு இவன் வந்து அசுரகுலத்தோட தலைவனாக ஆயிடுறான். ஆனால் சகஸ்திரவன் இருந்துக்கிட்டு அசுரகுலத்துக்கு மட்டும் இல்லை தேவகுலத்துக்கும் தானே அதிபதியாக இருக்கணும் அப்படின்ட்டு தேவர்களை எல்லாத்தையும் துன்புறுத்திட்டும் அடிமைப்படுத்தி வச்சுட்டும் இருக்கான். இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது சில தேவர்கள் போயிட்டு விஷ்ணு கிட்ட உதவி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது விஷ்ணு வந்து நர நாராயணன் அப்படின்ட்டு ரெண்டு அவதாரத்தை எடுக்கிறாரு. ஏன்னா ஒருத்தர் மட்டும் இருந்தார் அப்படின்னா சகஸ்திரவனோட ஒரு கவசத்தை உடைக்கிறதுக்கே ஆயிரம் வருஷம் எடுக்கும். இப்போ ரெண்டு அவதாரமாக இருக்கிறதுனால ஒருத்தர் வந்து யாகம் செஞ்சுட்டும் ஒருத்தர் வந்து சகஸ்திரவங்கிட்ட போர் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது ஐநூறு வருஷத்துலேயே சகஸ்திரவனுடைய ஒரு கவசத்தை உடைச்சிடலாம். நாராயணன் வந்து போர் செஞ்சுட்டு இருக்கும்போது நரன் வந்து யாகம் பண்ணிட்டோம். நரன் வந்து போர் செஞ்சுட்டு இருக்கும்போது நாராயணன் வந்து யாகம் பண்ணிட்டும் இருப்பாங்க. இப்படி பண்ணும்போது ஐநூறு வருஷத்துலேயே ஒரு கவசத்தை உடைச்சிடலாம். ஆனால் ஒரு கவசத்தை யார் உடைக்கிறாங்களோ அவங்க வந்து இறந்துருவாங்க அப்படின்ட்டு ஒரு வரத்தை வாங்கியிருப்பார். அதனால இப்போ நாராயணன் வந்து போர் செஞ்சு இறந்துட்டாரு அப்படின்னா உடனே நரன் வந்து நாராயணன் காதில் ஒரு மந்திரத்தை சொல்லி மறுபடியும் வந்து நாராயணனை உயிர்ப்பிக்க வச்சிருவார். ஸோ இதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஐநூறு வருஷத்துக்கும் மாற்றி மாற்றி நடக்குது. சகஸ்திரவனோட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கவசங்களையும் உடைச்சிடுறாங்க. இப்படி உடைச்சதுக்கப்புறமா சகஸ்திரவன் வந்து இறந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சகஸ்திரவன் உடனே சூரிய பகவான் கிட்ட போயிட்டு தஞ்சம் போறாரு, அதாவது அடைக்கலம் கேட்டு போறாரு. சூரிய பகவானும் தன்னை நம்பி வந்த சகஸ்திரவன் ஒரு அரக்கனாக இருந்தாலையும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நரநாராயணன் கிட்ட இருந்து பாதுகாத்து சகஸ்திரவனை வச்சுப்பாரு. சகஸ்திரவன் இறக்கிறதுக்கு முன்னாடி சூரிய பகவான் கிட்ட கடைசி ஆசையை சகஸ்திரவன் அவனுடைய கவசத்தை அறுத்து சூரிய பகவான் கிட்ட கொடுத்துட்டு, நான் அடுத்த பிறவியில் வந்து உங்களுக்கே மகனாக பிறக்கணும், அப்படின்னு நான் பிறக்கும் போது என் கூடயே இந்த கவசமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் கிட்ட சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. இதெல்லாமே நடந்தது திரேத யுகம். இப்போ நம்ம துவாபர யுகத்துக்கு வரலாம். இந்த யுகம் தான் mahabaratam போர் நடந்த அந்த ஒரு காலகட்டம், அதாவது குருஷேத்திர போர் நடந்த அந்த காலகட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குந்திக்கும் சூரிய பகவானுக்கும் மகனாக கர்ணன் பிறக்குவார். பிறக்கும் போதே கவசத்தோட பிறந்திருப்பார். இதுதான் கர்ணனோட கவசத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மித்தாலஜி ஸ்டோரி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.